இந்த தண்ணிய மேல படும் பொழுது சொர்க்க பூமிக்கே வந்துட்டேங்க. இங்கிட்டு பார்த்தா அந்த அங்கிட்டு பார்த்தா அமேசான் காடு மாதிரி இருக்கு.
போடுறா.
உமா பெட்டி.
What is up, everybody? Welcome to the channel. Let's see what hilarious comments we have today.
ஊத்திக்க மாமா நான் இருக்கேன், ஊத்திக்க மாமா ஊருக்காயா நான் இருக்கேன். வேணுமா நெல்லிக்க வேணுமா? அங்கே தீண்டாதே, ஆசை தூண்டாதே.
ஊடல் கொள்ளாதே உள்ளம் தலையணையும் தூங்காதே.
அட கெட்டது.
உங்களுக்கு பின்னாடி எத்தனை ஹோல்ஸ் இருக்கு? நானே கவுண்ட் பண்ணி சொல்றதுக்கு பதிலா நான் பின்னாடி காட்டுறேன், நீங்களே கவுண்ட் பண்ணிடுறீங்களா? ஆ, கண்ணை மூடிக்கோங்க. ஆ, பின்னாடி நல்லா தெரியுதா? ஏதோ ஹோல்ஸ் தெரியுது இல்லல்ல? உங்க வீட்டுல பின்னாடி எத்தனை ஹோல்ஸ் இருக்குன்னு கவுண்ட் பண்ணி கமெண்ட்ல சொல்லுங்க.
பணம் பணம் எம் பணம் பணம் எம் பணம் பணம் உம் பணம் பணம் உம்.
குத்தமில்ல ஜாதி புள்ள.
மொக்க இன்ஜினியருக்கெல்லாம் சான்ஸ் கிடைக்குது, நான் இன்னும் மொட்டை மாடியிலேயே உக்காந்துக்கிறேன்.
துப்பாக்கி தூக்கி வந்து குறி வீழுமா?
விண்மீன்கள் கையில் வருமா?
என் நாடியை சிலிர்க்க நிறவெல்லாம் வெளிச்சம் தன் கர்வம் மறந்தென்று உன் தக தகன்னு எரியும் ஓ வயசு, வெட வெட ஏறுது என் பல்சு, படபடன்னு இதயத்துல ட்ரம். வெட வெட பையன் எனக்கு இது புதுசு, கடகடன்னு ஏ.
இங்க பாரு, லட்டு மாதிரியே இல்லல.
லட்டு மாதிரி தானே இருக்கு.
அக்கா அடுத்த புள்ள எப்ப? அதான் அப்பவே சொன்னேன், கொஞ்சம் டீசெண்டா உட்காரியா டீசெண்டா உட்காரியா கேக்குறாங்க பத்தியா? ஏன் சிரிக்கிறாரு?
இந்த மூஞ்சி இந்த மூஞ்ச மட்டும்தான் பார்க்கணும், வேற எந்த மூஞ்சியும் பார்க்க கூடாது. அப்படி இந்த மூஞ்சி வேற எந்த மூஞ்சியாவது பார்த்துச்சு அப்படி இந்த மூஞ்ச குழப்பிடுவேன். அப்புறம் இந்த மூஞ்ச எந்த மூஞ்சும் பார்க்காது. அப்ப கூட இந்த மூஞ்சி பார்க்கும். ஏன் தெரியுமா? லவர் ஆச்சே. ஆ? போ, போய் சாக்லேட் வாங்கிட்டு வா.
கூட இருக்கும்போது எப்படி இருக்கு தெரியுமா? சவுண்ட்ஸ் லைக் சில நொடி சிரிப்புல சிறையில அடக்கிற தினந்தன மனசுல கலவரம் நடக்குது. அடி முதல் இடி வர தினசா மிரட்டுற கில கிலுப்பா இருக்கு. மானே மானே I wanna be with you. மாமா மாமா நான் கூட I love you.
சாமந்தி பூவா?
நீங்க தானே பாடினீங்க சாமத்துல வாரே சாமந்தி பூ தாரேன்னு. சொன்னபடி வந்துட்டிய. ஆனா சாமந்தி பூவை தான் காணோம். ஏன் கிடைக்கலையா?
சாமத்தில வாரே எம்மா சாமந்தி எம்மா வந்த வழி போற.
மச்சான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதடா. பொம்பளை சூக்கு மட்டும் இல்லனா நீ ரொம்ப நல்லவன்டா. அத மட்டும் கொஞ்சம் கம்மி பண்றா, மாட்டிக்க போற.
மாடு மேய்க்கிறதுக்கு தேவையான பத்து பொருத்தமும் பக்காவா இருக்கு.
ஆமா, நாங்க மாடு மேய்க்க போறோம், நீ அலெக்சாண்டர் வச்சிருந்த குதிரையை மேய்க்க போற. ஓவையா என் நண்பனை யாரு கலாச்சா நம்மளால சும்மா இருக்கும்.
ஒய் திடீர் எமோஷனல்?
மாடு மேய்க்கிறதுக்கு தேவையான பத்து பொருத்தமும் பக்காவா இருக்கு.
ஆமா, நாங்க மாடு மேய்க்க போறோம், நீ அலெக்சாண்டர் வச்சிருந்த குதிரையை மேய்க்க போற.
ஓவையா?
நில்லாயோ நில்லாயோ
Ready to laugh? It's the Gumbidi Swami. And we are live.